காஷ்மீரில் நடைபெற்ற அந்த இருபத்தாறு பொதுமக்கள் கொல்லப்பட்டதை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. பொது பயங்கரவாத பயங்கரவாதத்துக்கு எந்த ஒரு வகையிலும் தற்போதைய உலக ஒழுங்கில் இடமில்லை என்பதை நாடுகள் நிரூபித்துக் கொண்டு வருகின்றன. இந்த விடயத்திலும் அதை நிரூபிக்கும் எனத்தான் நான் நம்புகின்றோம். ஆயினும் தற்போது நடைபெற்றிருக்கின்ற இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே போர் ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் இருப்பதாக சில அவதானிகள் கருதுகின்றார்கள். ஆனால் எம்மை பொறுத்த மட்டில் ஒரு முழுமையான போர் ஏற்படும் என நாம் கருதவில்லை. ஏனெனில் இன்றைக்கு அவ்வாறு ஒரு போர் ஏற்பட்டால் அது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும். மேலும் அதே சமயம் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அங்கே இமாலய பிரதேசத்தில் ஒரு முருக நிலை இருப்பதை நாங்கள் தொடர்ந்து அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். எனவே ஒரே சமயத்தில் இரண்டு போர்களை நடாத்துவதும் ஒரு பிர இந்தியாவுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதே நேரத்தில் India Pakistan Chinese Pakistan economic corridor என்று அவர்கள் ஒரு உறவினை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்தியாவினால் மேற்கொள்ளப்படும் போர் அதனை பாதிக்கும் அந்த இடத்தில் தாக்குதல் நடைபெற்றால் தவறுதலாக அது சீனாவையும் அங்கு இழுத்துவிடும். எனவே இவ்வாறான நிலைமைகளை நோக்கும் பொழுது இந்தியா ஒரு முழுமையான போருக்கு செல்லும் என நாம் கருதவில்லை. இந்தியா ஒரு சர்ஜிக்கல் ஆபரேஷனைத்தான், ஒரு கொமாண்டோ ஆபரேஷனைத்தான் நாங்கள் நடத்தும் என நாங்கள் நினைக்கின்றோம். மேலும் இவ்வாறான ஒரு போர் உருவானால் அது இலங்கையின் இறைமைக்கும் ஆபத்தை, மேலும் இலங்கையின் இறைமை மேலும் இந்தியாவின் ஆதிக்கத்துக்கு மேலும் உள்ளாகும். ஏனென்றால் கடல் தொடர்பாகவும் வான் தொடர்பாகவும் இந்தியாவினுடைய அணு மின்சக்தி நிலையங்கள் யாவும் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. எனவே தென்னிந்தியாவில் உள்ள வான்பரப்பிலும் இந்தியாவினுடைய ஆதிக்கம் கூடும். அதே மாதிரி நீர்கொழும்பு பக்கத்தில் இருக்கின்ற கடற்பிர அரபிக் கடற்பிரதேசத்திலும் இந்தியாவினுடைய ஆதிக்கம் கூடும். எனவே இவையாற்றம் பார்க்கும் பொழுது இலங்கை நிலைமை மேலும் இலங்கை இழந்து போக கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.